ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்திரண்டு. தொகுதி ஒன்று. அட்டாங்க யோகம். மானுடத்திறனை மேம்படுத்தும் எட்டு வகையான யோக முறைகள். பாடல் ஐநூற்று முப்பத்தி நான்கு. இயம நியமமே எண்ணிலா ஆதனம். நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம். சயமிகு தாரணை தியானம் சமாதி. ஐயமுறும் அட்டாங்கமாவது மாமே. பொருள்: கொல்லாமை, பொய் கூறாமை, திருடாமை, காமம், ஆசை போன்ற தீய செயல்களை தவிர்க்கும் யமம் மற்றும் தூய்மை, மகிழ்ச்சி, தவம், அறிவை விருத்தி செய்யும் பயிற்சி, கடவுள் நம்பிக்கை போன்ற நல்ல ஒழுக்கங்களை பின்பற்றக்கூடிய நியமமே வலிமை தரக்கூடிய பலவகை ஆசனங்களில் சிறந்தது. மேலும் ஒழுங்கான சுவாச கட்டுப்பாட்டிற்கு பிராணாயாமம், வெளி உலகத்தை விலக்கி மனத்தை உள்ளே செலுத்தி ஐம்புலன்களின் விருப்பங்களை அடக்குத்தல் பிரத்யாகாரம். நன்கு கட்டுப்பட்ட மனதை இலக்கை அடைய அலைபாயாமல் நிலைநிறுத்துதல் தாரணை. நிலையில்லாமல் சுற்றித் திரிந்து மன அழுத்தம் உண்டாக்கும் மனதை ஒருமுகப்படுத்தி அமைதியடையச் செய்தல் தியானம். விழிப்பற்ற ஆழ்ந்த நிலையில் இறைவனுடன் ஐக்கியமாவது சமாதி. இவை கட்டுக்கடங்காத குதிரையை அடக்குவது போன்று கட்டுக்கடங்காத மனதையும் அடக்குகின்ற வழிமுறைகளை உள்ளடக்கியது அட்டாங்க யோக முறையாகும். Meaning: Avoiding harmful actions such as killing, lying, stealing, lust, and greed is the essence of yoga, the discipline of restraint. Practicing purity, contentment, austerity, self-study, and devotion to God forms niyama, the discipline of positive conduct. These two together lay the foundation for strength and excellence in various asanas. Next comes pranayam, the regulation of breath, which brings order to the vital energies. Then, by withdrawing from the external world and turning the mind inward, one practices pratyahara, the restraint of the senses and their desires. A well-disciplined mind, free from distractions, is focused on a single goal through dharana. A restless mind that causes stress is calmed and unified through dhyana. Finally, in a state of deep awareness beyond thought, one merges with the divine in samadhi, the ultimate union. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி.
வணக்கம்.